அன்பர்களே, கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை அருகே ஒற்றாமரம் கமுகன்குழி இசக்கியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற சுமங்கலி பூஜையை இந்த பதிவில் பார்க்கலாம். சுமங்கலி பூஜையின் ஒரு சில பகுதிகளை மட்டுமே இந்த பதிவில் நாம் பார்க்க முடியும். பாருங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ முழுவதையும் பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள்.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் தேவோ மகேஸ்வரः. குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அடுத்ததாக சுமங்கலி பூஜையினுடைய முக்கியமான பகுதி ஆவாகனம். நம்ம எல்லாரும் முன்னாடியும் வலது பக்கத்துல வந்து கும்பத்தை அலங்காரம் பண்ணி வச்சிருக்கோம். இந்த கும்பத்துல தான் நம்ம இன்னைக்கு எல்லா அர்ச்சனைகளும் பூர்த்தி செய்யக்கூடிய மலர்களையும் வந்து அர்ப்பணம் செய்ய போறோம். அப்போ இந்த கும்பத்துல தேவியை வந்து நம்ம எழுந்தருள செய்யணும். இறைவன் நம்ம கிட்ட எதிர்பார்ப்பது எல்லாமே வந்து தூய்மையான பக்தியை மட்டும்தான். அதனால நம்ம எவ்வளவு தூரம் பக்தி ஸ்ரத்தையோட கூப்பிடுறோமோ அவ்வளவு தூரம் நம்ம கும்பத்துல முன்னாடி வந்து தேவி வந்து கும்பத்துல வந்து உட்காருவாங்க. எல்லாரும் கண்களை மூடி முழு மனதோட வேற எந்த எண்ணமும் இல்லாம தேவி நம்ம முன்னாடி எழுந்தருளணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட கண்களை மூடி நான் சொல்றதை கேட்டு சொல்லுங்க. நீங்க எல்லாரும் கண்களை திறந்து பார்க்கும்போது உங்க கும்பத்துல வந்து நீங்க தேவியை தரிசனம் பண்ணலாம். ஸ்ரீமன் நாராயணன் மார்பில் குடிகொண்ட லட்சுமி தேவியே, தாயே, நாங்கள் ஏற்றி வழிபடும் இந்த திருவிளக்கிலும் இந்த அலங்கார கும்பத்திலும் எங்கள் அனைவரின் உள்ளத்திலும் நாராயணி நமோஸ்துதே. சரணாகத தீனாத பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. இந்த அக்ஷதையை ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை சொல்லிக்கொண்டே மூன்று முறை எடுத்து போடவும். ஓம் ஓம் ஓம். வலது உள்ளங்கையால மூடிக்கொள்ளவும். ஓம் கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. சாதாரண தண்ணீரானது தீர்த்தமாக்கப்பட்டு விட்டது. இதோட கொஞ்சம் தீர்த்தம் உங்க உள்ளங்கையில ஊற்றிக்கோங்க. கையில சுத்தம் சுத்தம் பண்ணுங்க. ஒரு பூவை எடுத்து நனைச்சு நைவேத்திய பொருட்கள் அர்ச்சனை செய்ய வைத்திருக்கும் பூக்கள் இப்போ உங்களுக்கு கிடைச்ச
சரி, ஸ்கூல் போயிலே ஸ்கூல் போயிலே.
பொன்னரசி நாரணனா தேவி புகழரசி மின்னும் நவரத்தினம் போல் மேனி அழகு உடையாள் அன்னையவள் வையமெல்லாம் ஆதரிப்பாள் ஸ்ரீதேவி பன்னிரு பொற்றாளே சரண் புகுந்து. ஓம் பத்மஹஸ்தாயை நமக. ஓம் பத்மாக்ஷியை நமக. ஓம் பத்மசுந்தரியை நமக. ஓம் பத்மோத்பவாயை நமக. ஓம் பத்மமுக்யை நமக. ஓம் பத்மநாப பிரியாயை நமக. ஓம் ரமாயை நமக. ஓம் பத்மமாலாதராயை நமக. ஓம் தேவியை நமக. ஓம் பத்மின்யை நமக. ஓம் பத்மகந்தின்யை நமக. ஓம் புண்ணியகந்தாயை நமக. ஓம் சுப்பிரசன்னாயை நமக. ஓம் பிரசாதாபிமுகியை நமக. ஓம் பிரபாயை நமக. ஓம் சந்திரவதனாயை நமக. ஓம் சந்திராயை நமக. ஓம் சந்திர சகோதரியை நமக. மந்திர பரிமள பத்ர புஷ்பாணி குங்குமார்ச்சனம் சமர்ப்பயாமி. தேவியுடைய பாதங்களை சமர்ப்பணம் பண்ணிடுங்க. ஓம் அதிர்ஷ்டலட்சுமியே.
போற்றி. ஓம் அன்னலட்சுமியே போற்றி. ஓம் அபயலட்சுமியே போற்றி. ஓம் அலங்காரலட்சுமியே போற்றி. ஓம் அஸ்வாரூடலட்சுமியே போற்றி. ஓம் அஷ்டபுஜலட்சுமியே போற்றி. ஓம் அகிலலட்சுமியே போற்றி. ஓம் அமிர்தலட்சுமியே போற்றி. ஓம் அனந்தலட்சுமியே போற்றி. ஓம் ஆதிலட்சுமியே போற்றி. ஓம் ஆனந்தலட்சுமியே போற்றி. ஓம் இஷ்டலட்சுமியே போற்றி. ஓம் இந்திரலட்சுமியே போற்றி. ஓம் ஐஸ்வர்யலட்சுமியே போற்றி. ஓம் பிரம்மார்ப்பணம். ஓம் பிரம்மஹவி பிரம்மாக்னௌ பிரம்மணாஹுதம் பிரம்மைவ தேன கந்தவ்யம் பிரம்ம கர்ம சமாதினா. நிவேத்திய பொருட்களை சுற்றி விளக்குக்கு வலதுபுறம் கேளுங்க. பழத்தை உரிச்சு வச்சுக்கோங்க. இப்போ நிவேத்திய பொருட்களை எடுத்து கும்பத்தில் இருக்கக்கூடிய தேவிக்கு சமர்ப்பணம் பண்ண போகிறோம். கும்பத்தினுடைய பாதத்துல இப்படி சமர்ப்பணம் காட்டக்கூடாது, மேலதான் காட்டணும். ஏன்னா நம்ம தேங்காவை வந்து தேவியினுடைய முகமா தான் பாவனை பண்ணியிருக்கோம். அதனால மேலதான் இப்படி காட்டணும், பாதத்துல காட்டணும். ஓம் பிராணாய ஸ்வாஹ. ஓம் அபானாய ஸ்வாஹ. ஓம் வியானாய ஸ்வாஹ. ஓம் உதானாய ஸ்வாஹ. ஓம் சமானாய ஸ்வாஹ. ஓம் பிரம்மணே ஸ்வாஹ. கையில சுத்தம் பண்ணிக்கோங்க. தாம்பூலம் சமர்ப்பயாமி.
தாம்பூலம் சமர்ப்பயாமி.
தாம்பூலம் சமர்ப்பயாமி.
தாம்பூலம் சமர்ப்பயாமி.
தாம்பூலம் சமர்ப்பயாமி.
இந்த மடிப்பிச்சை பொருள் இருக்கும், அதுக்கு மேல உங்க கையை வச்சுட்டு அஷ்டமங்கலம் சமர்ப்பயாமி.
அஷ்டமங்கலம் சமர்ப்பயாமி.
அஷ்டமங்கலம் சமர்ப்பயாமி.
அஷ்டமங்கலம் சமர்ப்பயாமி.
அஷ்டமங்கலம் சமர்ப்பயாமி.
அஷ்டமங்கலம் சமர்ப்பயாமி.
கொஞ்சம் பூ எடுத்து அந்த மடிப்பிச்சை பொருட்கள் மேல போட்டு மங்களம் காப்பாய் சிவசக்தி.
மங்களம் காப்பாய் சிவசக்தி.
எங்கள் மாங்கல்யம் காப்பாய் சிவசக்தி.
எங்கள் மாங்கல்யம் காப்பாய் சிவசக்தி.
குங்குமம் காப்பாய் சிவசக்தி.
குங்குமம் காப்பாய் சிவசக்தி.
எங்கள் குலநலம் காப்பாய் சிவசக்தி.
எங்கள் குலநலம் காப்பாய் சிவசக்தி.
எந்த கரைகளில் இருந்தாலும்
எந்த கரைகளில் இருந்தாலும்,
அவர் எந்த நிலைகளில் இருந்தாலும்,
அவர் எந்த நிலைகளில் இருந்தாலும்,
சந்திர சூரியர் உள்ளவரை
சந்திர சூரியர் உள்ளவரை,
என் தலைவனை காப்பாய் சிவசக்தி.
என் தலைவனை காப்பாய் சிவசக்தி.
நன்மை சிறந்திட நல்குவாய்.
நன்மை சிறந்திட நல்குவாய்.
ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி
ஸ்ரீராஜராஜேஸ்வரி
சிவகாமேஷ சுந்தரி நாராயண சோதரி நன்மை சிறந்திட நல்குவாய்.
சிவகாமேச சுந்தரி நாராயண சோதரி நன்மை சிறந்திட நல்குவாய்.
ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி
ஸ்ரீராஜராஜேஸ்வரி
சிவகாமேஷ சுந்தரி நாராயண சோதரி
சிவகாமேச சுந்தரி நாராயண சோதரி
நன்மை சிறந்திட நல்குவாய்.
நன்மை சிறந்திட நல்குவாய்.
இந்த ஆரத்தி தட்டுல யாரும் பைசா எல்லாம் போட வேண்டாம், இதுல போட வேண்டாம். ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி
ஸ்ரீராஜராஜேஸ்வரி
சிவகாமேஷ சுந்தரி நாராயண சோதரி
சிவகாமேச சுந்தரி நாராயண சோதரி
நன்மை சிறந்திட நல்குவாய்.
நன்மை சிறந்திட நன்மை சிறந்திட நல்குவாய்.
நல்குவாய். ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி சிவகாமேஷ சுந்தரி நாராயண சோதரி நன்மை சிறந்திட நல்குவாய்.
ஸ்ரீராஜராஜேஸ்வரி சிவகாமேச சுந்தரி நாராயண சோதரி நன்மை சிறந்திட நல்குவாய்.
ஸ்ரீராஜராஜேஸ்வரி
சிவகாமேஷ சுந்தரி
சிவகாமேச சுந்தரி
நாராயண சோதரி
நாராயண சோதரி
நன்மை சிறந்திட நல்குவாய்.
நன்மை சிறந்திட நல்குவாய்.
சிவகாமேஷ சுந்தரி
சிவகாமேச சுந்தரி
நாராயண சோதரி
நாராயண சோதரி
நன்மை சிறந்திட நல்குவாய்.
நன்மை சிறந்திட நல்குவாய்.
ஸ்ரீராஜராஜேஸ்வரி
ஸ்ரீராஜராஜேஸ்வரி சிவகாமேச சுந்தரி
சிவகாமேஷ சுந்தரி நாராயண சோதரி.
சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம் குருவராய மங்களம் நரராய மங்களம் வரானாய மங்களம் ஷடானனாய மங்களம் ரகுவராய மங்களம் வேணுகிருஷ்ண மங்களம் சீதாராம மங்களம் ராதாகிருஷ்ண மங்களம் ராமகிருஷ்ண மங்களம் சாரதாம்ப மங்களம் ஆனந்த மங்களம் விவேகானந்த மங்களம் அன்னை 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 அன்னைக்கு மங்களம் ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம் என்னுடைய விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம் இச்சையாவும் உச்சவையும் திருச்சபையும் மங்களம் நாமகீதனம் பறந்து நாயிரம் செழிக்கவும் வேறிடாத இன்பம் பொங்கி சீரநாமி தங்கவும் நாமகீதம் என்று நாமகீதம் பாடுவோம் தர்மசக்தி வாழ்க என்று சந்ததம் கொண்டாடுவோம் இந்து சக்தி வெல்க என்று சந்ததம் கொண்டாடுவோம். சங்கராய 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 மங்களம் சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம்.
இந்து சமய மக்கள்
எல்லாம் ஒன்று சேருவோம், பந்தத்தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம். எந்த மதமும் இதற்கு ஈடு இல்லை என்னவோம், முந்து புகழ் இந்து தர்மம் முழங்க செய்வோம். இந்த நாடு இந்து நாடு இந்து மக்கள் சொந்த நாடு, சந்திர சூரியன் உள்ளவரை இந்து நாடு எங்கள் நாடு எங்கள் நாடு.